aaha kalyanam serial அடுத்த வர எபிசோடில் நம்ம கோட்டீஸ்வரி இருந்துட்டு மகா கிட்ட போய் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ சூர்யா தம்பி மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தான் தோணுது. அதனால் நீ அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ மகா. அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அவர் நிரூபிச்சிட்டாக்க அதுக்கப்புறம் நீ பேசின வார்த்தை எல்லாத்தையும் அவர் மனசில் வச்சுக்கிட்டு உன்னை வேண்டான்னு சொல்லிட்டாருன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து தான் மகா இருந்துட்டு, அம்மா எனக்கு அவர் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, ஆனால் அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியணுமில்ல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் சூர்யா இருந்துட்டு மறுபடியும் சங்கீதாவை தேடி போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு, அண்ணா இந்த வாட்டியாவது அந்த சங்கீதாவை பிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நீ மட்டும் பேசவே பேசாத, உன்னால தான் எனக்கும் மகாவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை, தயவு செஞ்சு நீ பேசாத, ஏண்டா உன்னை மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், நான் ஏன் அந்த பொண்ணு பேச்சை கேட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு இப்போ நான் ரொம்பவே வருத்தப்படுறேன். இதுக்கு முன்னாடியாவது மகா பேசலனாலையும் அத்தை எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, மாமாவும் எனக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தார். ஆனால் எப்போ மகா பிரபாவோட கல்யாணம் என்னால் நின்றுச்சோ அப்போவே இவங்க ரெண்டு பேரும் என்னை எதிரி போல் பார்த்துட்ருக்காங்க. நான் தான் திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டின மாதிரி நினச்சிட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நான் நிரூபிக்கணும் அப்படின்ற மாதிரி சூர்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அதோட இன்னைக்கான promo முடிச்சிருக்காங்க.